சென்னை திருவான்மியூரில் ஐடி ஊழியர் ஒருவரிடம் வீடியோ காலில் போலீஸ் மற்றும் சிபிஐ அதிகாரிகள் போல் பேசி பணம் பறிக்க முயற்சி செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஐடி ஊழியரின் சாமர்த்தியத்தால் வங்கியில் இருந்த பணம் அனைத்தும் தப்பியுள்ளது. இந்த மோசடி சம்பவம் குறித்து தற்போது பார்க்கலாம். தற்போதைய டிஜிட்டல் யுகத்தில் எவ்வளவோ தொழில்நுட்பங்கள் வந்த போதிலும் மோசடி என்பது தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. சைபர் குற்றங்களை தடுக்க காவல்துறையினர் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வேலை தேடுபவர்களை வேலை வாங்கி தருவதாக கூறி கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை ஏமாற்றி பறிப்பதும், வங்கியில் இருந்து பேசுவதாக கூறி OTP எண்ணை பெற்று அவர்களது வங்கிக் கணக்கில் கை வைப்பதும் தொடர்கதையாகிறது. இப்படி பொதுமக்கள் கொஞ்சம் அசந்தால் போதும், அவர்களை ஏமாற்றி அவர்களது வங்கிக் கணக்கில் உள்ள மொத்த தொகையையும் சுருட்டி விடுகிறார்கள். இருந்த போதிலும் ஆன்லைன் சீட்டிங் புது புது விதத்தில் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. இந்நிலையில் சென்னை திருவான்மியூர் ஆசிரியர் காலனி பகுதியைச் சேர்ந்த முருகேஷ் என்பவரிடம் மோசடி கும்பல் தங்கள் வேலையை காட்டியுள்ளனர். ஐடி ஊழியரான முருகேஷ் தனது குடும்பத்துடன் அதே பகுதியில் வசித்து வருகிறார். தனியார் கொரியர் நிறுவனத்தில் இருந்து பேசுவதாக முருகேஷை தொடர்பு கொண்டவர்கள் தாங்கள் அனுப்பிய கொரியர் எங்கள் நிறுவனத்திற்கே திருப்பி வந்ததாக தெரிவித்துள்ளனர். முருகேஷோ தனக்கு ஒரு கொரியர் வரவேண்டியுள்ளதால் அது குறித்து தான் பேசுகிறார்களோ என நினைத்து முதலில் பேசியுள்ளார். அப்போது தான் யாருக்கும் கொரியர் அனுப்பவில்லை, எனக்கு தான் ஒரு கொரியர் வரவேண்டி உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். கொரியர் நிறுவனத்தில் இருந்து பேசியதாக கூறிய நபர் ஆதார் நம்பரை வைத்து மும்பையில் இருந்து தைவானுக்கு அனுப்பிய கொரியர் ரிட்டர்ன் ஆகியுள்ளதாகவும் அந்த கொரியரில் சட்டவிரோதமான பொருட்கள் இருந்ததாக மிரட்டியுள்ளார். ஒரு கட்டத்தில் கொரியர் நிறுவனத்தில் இருந்து பேசுவதாக கூறியவர் செல்போன் தொடர்பை மும்பை அந்தேரி காவல் நிலையத்திற்கு கனெக்ட் செய்வதாக கூறியுள்ளார்.
இந்த பார்சலில் வந்து 5 பாஸ்போர்ட்ஸ் இருக்குது, 3 கிரெடிட் கார்டு, ஒரு லேப்டாப்பு, அப்புறம் 140 கிராம்ஸ் ஆஃப் MDMA, அதாவது இந்த நார்கோட்டிக்ஸ் ட்ரக்ஸ். அது நீங்கள் அனுப்பிச்ச பார்சலில் இதெல்லாம் இருக்குது. So I want to read a important message that we have in a system அப்படின்னு சொல்லி அவங்க சிஸ்டமில் ஒரு மெசேஜ் இருக்குது, அதை நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி படித்தார். அதாவது இது வந்து இல்லீகல் ஸ்டஃப் வந்து நீங்கள் கொரியர் அனுப்பியிருக்கீங்க அப்படிங்கிறதுனால இதை நாங்கள் வந்து இங்கே பிளாக் பண்ணி வச்சுருக்கோம் எங்கள் மும்பை ஆஃபீஸில். இதை இம்மீடியட்டாக ஆஸ் பர் ஃபெடெக்ஸ் பாலிசி என்னென்னா, இந்த மாதிரி ஏதாவது இல்லீகல் ஸ்டஃப் ஏதாவது இருக்குது அப்படின்னாக்கா immediately they have to lodge a complaint with the local police station. அதனால மும்பையில் இருக்கிற அந்தேரி போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் உடனே நீங்கள் கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ணுங்கள். நீங்கள் மும்பை இவ்வளோ சீக்கிரம் வர முடியும் அப்படின்னாங்க. இல்லை சார், நான் சென்னையில் இருக்கேன், மும்பைலாம் வந்து கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ண முடியாது அப்படின்னு. அப்போது நீங்கள் ஆன்லைன் ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணலாம், நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி அவரே வந்து அந்தேரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்னு சொல்லி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணார்.
சிறிது நேரத்தில் முருகேஷை தொடர்பு கொண்ட ஒருவர் தான் மும்பை அந்தேரி காவல் நிலையத்தில் பேசுவதாகவும் தனது பெயர் ரன்வீர் யாதவ் என்றும் தெரிவித்துள்ளார். அதற்கு முருகேஷ் தனது ஆதார் கார்டை தவறாக பயன்படுத்தி யாரோ ஒருவர் இதுபோன்ற குற்ற செயலில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அதற்கு எதிர்த்தரப்பில் போலீஸ் என்று கூறி பேசிய ரன்வீர் யாதவ் மும்பை காவல்துறையின் அதிகாரப்பூர்வ ஸ்கைப் மூலம் புகார் கொடுக்கலாம் என பேசி அதற்கான லிங்கை அனுப்பியுள்ளார். முருகேஷ் லிங்கை கிளிக் செய்தபோது மும்பை காவல்துறையின் அடையாளம் கொண்ட பக்கம் ஓபன் ஆகியுள்ளது. அப்போது வீடியோவில் முகத்தை காட்டாமல் பேசிய ரன்வீர் யாதவ் உங்கள் ஆதார் எண்ணில் HDFC வங்கிக் கணக்கு இணைக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். பிறகு இந்த வழக்கை தாங்கள் சிபிஐ அதிகாரிகள்தான் விசாரிக்க முடியும் என கூறிவிட்டு இணைப்பை மாற்றும் வரை காத்திருக்குமாறு கூறியுள்ளார்.
நான் ஒரு வீடியோ ஆன் பண்ண சொன்னேன். இல்லை, ஆஸ் பர் நாங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட், நாங்கள் ஆன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லி அவங்க கேட்கறதெல்லாம் பதில் சொல்லிட்டு இருந்தேன். அப்போது என்னோட ஆதார் கார்டை பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ண வேண்டியது இருக்குது, நீங்கள் லைனை டிஸ்கனெக்ட் பண்ணிடக்கூடாது, நீங்கள் ஆன்லைன்லேயே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 மினிட்ஸ் என்னை ஹோல்ட் பண்ணாங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து திரும்ப அதே காலில் வந்தாங்க. நான் ஆன்லைன்லேயே தான் இருந்தேன். வந்துட்டு உங்கள் ஆதார் கார்டை வெரிஃபை பண்ணும்போது நீங்கள் HDFC bank use பண்ணுறீங்களா அப்படின்னாங்க. இல்லை, பண்ணலை அப்படின்னு. HDFC bank இல்லை இருக்குது, உங்கள் ஆதார் கார்டோட லிங்காக இருக்குது, அதில் மூலியமாக மணி லாண்ட்ரிங் நிறைய நடந்திருக்கு அப்படின்னாங்க. எனக்கு இப்போ கொஞ்சம் ஷாக் ஆச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் நார்கோட்டிக்ஸ் ட்ரக்ஸ் உங்கள் ஐடென்டிட்டி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ மணி லாண்ட்ரிங்கும் சொன்னதுனால இன்னும் கொஞ்சம் பேனிக் ஆச்சு. அப்புறம் இது மணி லாண்ட்ரிங் அப்படிங்கிறதுனால நாங்கள் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து விசாரிக்க முடியாது, it has to move to CBI அப்படின்னாங்க. சிபிஐலேருந்து தான் விசாரிப்பாங்க. நீங்கள் நான் என்னோட ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, சீனியர் ஆஃபீஸர்ஸ்லாம் இருக்காங்க, ஒரு 10 மினிட்ஸ் லைனில் இருங்க, நான் சிபிஐ ஆஃபீஸர்ஸோட கனெக்ட் பண்ணுறேன் அப்படின்னாங்க.
இப்படி தொடர்ந்து முருகேஷுக்கு அச்சத்தை ஏற்படுத்திய எதிர்த்தரப்பினர் 10 நிமிடம் கழித்து சிபிஐ அதிகாரி ஆதித்ய ஆகாஷ் என்று கூறி ஒருவர் முருகேஷிடம் பேச தொடங்கியுள்ளார். உங்கள் ஆதாரை பயன்படுத்தி வங்கிக் கணக்கு ஆரம்பித்து சட்டவிரோத பணப்பரிமாற்றமும் போதைப்பொருள் கடத்தலும் ஈடுபட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். இதற்காக பயப்பட தேவையில்லை என கூறியவர்கள் நீங்கள் எத்தனை வங்கியில் கணக்கு வைத்துள்ளீர்கள், ஒவ்வொரு வங்கியிலும் எவ்வளவு பணம் உள்ளது என கேட்டுள்ளார்.
ஒரு 10 நிமிஷம் கழித்து ஆதித்யா காஷ்யப் அப்படின்ற ஒரு சிபிஐ ஆஃபீஸர் அவர் வந்தார். அவர் லைனில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கொஞ்சம் கூல் டவுன் பண்ணாங்க. நீங்கள் டென்ஷன் ஆக வேணாம், பேனிக் ஆகாதீங்க, இது வந்து உங்களோட ஐடென்டிட்டி யாரும் மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க, உங்கள் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி, அதாவது உங்கள் ஆதார் கார்டை யூஸ் பண்ணி HDFC மூலியமாக மணி லாண்ட்ரிங் நடந்திருக்கு, நார்கோட்டிக்ஸ் ட்ரக்ஸ் வந்து டீல் பண்ணியிருக்காங்க, நான் ஹெல்ப் பண்ணுறேன் உங்களுக்கு, நீங்கள் எதுவும் பேனிக் ஆக வேணாம், நீங்கள் வந்து இன்னசென்ட் அப்படின்னா நீங்கள் என்னென்னலாம் உண்மை நான் கொஷின் கேட்குறோமோ அதெல்லாம் பதில் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. பேனிக் ஆக வேணாம் அப்படின்னாங்க.
சரின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறதெல்லாம் பதில் சொல்லிட்டு இருந்தேன். என்னென்ன பேங்க்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, எந்தெந்த பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்குது, இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தார். ஒவ்வொரு பேங்க்காக நான் சொல்லிட்டு இருக்கேன். ஒவ்வொரு அக்கௌண்ட்லேயும் என்னென்ன எவ்வளோ பணம் வச்சுருக்கீங்கன்னு கேட்டாங்க. நான் அதில் கொஞ்சம் ஒரு சில விஷயம் கரெக்டாக சொன்னேன், ஒரு சில இன்ஃபர்மேஷன் தப்பாக சொன்னேன். ஏன்னா எனக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லணும்னு எனக்கு தோணலை. அப்படி அமௌண்ட்டெல்லாம் சொன்னதுக்கப்புறம் ஒரு சரி இப்போ you are a suspect, இப்போ உங்கள் பேரில் இந்த மாதிரி நடந்துருச்சு, you are a suspect, உங்கள் மேலே எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஆஸ் அ போலீஸ் ஆஃபீஸர் நாங்கள் சந்தேகப்படுறோம், நீங்கள் ஒரு எஃப்ஐஆர் நாங்கள் உடனே ஃபைல் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர் ஒரு டாக்குமெண்ட் ஒன்று எனக்கு அனுப்பிச்சாங்க, ஸ்கைப்லேயே அனுப்பிச்சாங்க.
பின்னர் நீங்கள் விசாரணை வளையத்திற்குள் வந்துவிட்டதால் அறையை விட்டு நகரக்கூடாது, யாரிடமும் பேசக்கூடாது என பல கட்டுப்பாடுகளை விதித்துள்ளனர். இதனால் முருகேஷ் அச்சத்தின் உச்சத்திற்கே சென்றார்.
சரி, இதெல்லாம் பேசிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு 10 மினிட்ஸ் ஹோல்ட் பண்ண சொன்னாங்க. நீங்கள் எங்கேயும் மூவ் பண்ணக்கூடாது, உங்கள் ரூமில் யாரும் வரக்கூடாது, நீங்கள் ரூம் விட்டு வெளியே போகக்கூடாது, நிறைய ரூல்ஸ் போட்டாங்க. இது வந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு கஸ்டடியில் இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லி ஒரு 1 hour கிட்ட அப்படியே லைனில் இருக்க வச்சாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் திரும்ப லைனில் வந்தாங்க, இன்னொரு டாக்குமெண்ட் ஒன்று அனுப்பிச்சாங்க.
சிறிது நேரம் கழித்து மற்றொரு டாக்குமெண்ட் காப்பி அனுப்பிய போலி சிபிஐ அதிகாரி வங்கிக் கணக்குகள் அனைத்தும் சிபிஐ வசம் உள்ளதாக எச்சரித்துள்ளார். பிறகு அனைத்து வங்கிகளிலும் உள்ள பணத்தை ஒரே கணக்கில் மாற்றி அதை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் என கூறியுள்ளார். மேலும் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் உங்களை கைது செய்து 90 நாட்கள் சிறையில் அடைப்போம் என்றும், உங்கள் மீது குற்றம் இல்லை என்றால் பணம் 3 நாட்களில் உங்களிடம் ஒப்படைக்கப்படும் என கூறியுள்ளார்.
அவருக்கு தான் நீங்கள் அனுப்பிச்சிருக்கீங்க, அவரோட ஃபோன் நம்பரு, அப்புறம் அவரோட அட்ரஸ்ஸு, எல்லா டீட்டெயில்ஸும் சொல்கிறாங்க. அப்புறம் அந்த பார்சலில் என்ன இருக்குங்கிறதையும் அவர் சொல்கிறாரு. அவர் வந்து அந்த பார்சலில் வந்து 5 பாஸ்போர்ட்ஸ் இருக்குது, 3 கிரெடிட் கார்டு, ஒரு லேப்டாப்பு, அப்புறம் 140 grams of MDMA, அதாவது இந்த நார்கோட்டிக்ஸ் ட்ரக்ஸ், அது நீங்கள் அனுப்பிச்ச பார்சலில் இதெல்லாம் இருக்குது. So I want to read a important message that we have in a system அப்படின்னு சொல்லி அவங்க சிஸ்டமில் ஒரு மெசேஜ் இருக்குது, அதை நான் படிக்கிறேன்னு சொல்லி படித்தார். அதாவது இது வந்து இல்லீகல் ஸ்டஃப் வந்து நீங்கள் கொரியர் அனுப்பியிருக்கீங்க அப்படிங்கிறதுனால இதை நாங்கள் வந்து இங்கே பிளாக் பண்ணி வச்சுருக்கோம் எங்கள் மும்பை ஆஃபீஸில். இதை இம்மீடியட்டாக ஆஸ் பர் ஃபெடெக்ஸ் பாலிசி என்னென்னா, இந்த மாதிரி ஏதாவது இல்லீகல் ஸ்டஃப் ஏதாவது இருக்குது அப்படின்னாக்கா immediately they have to lodge a complaint with the local police station. அதனால மும்பையில் இருக்கிற அந்தேரி போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் உடனே நீங்கள் கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ணுங்கள், நீங்கள் மும்பை இவ்வளோ சீக்கிரம் வர முடியும் அப்படின்னாங்க. இல்லை சார், நான் சென்னையில் இருக்கேன், மும்பைலாம் வந்து கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ண முடியாது அப்படின்னு. அப்போது நீங்கள் ஆன்லைன் ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம். நான்
இந்த கட்டுப்பாடுகளை ஏற்க மறுத்த முருகேஷ் பணத்தை அனுப்ப முடியாது என கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த போலி சிபிஐ அதிகாரி முருகேஷை மிரட்டும் தோணியில் பேசியுள்ளார். பிறகு சந்தேகமடைந்த முருகேஷ் ஸ்கைப்பில் பேசிக்கொண்டே அவரது வீட்டில் இருந்து அருகில் உள்ள திருவான்மியூர் காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளரிடம் நடந்ததை கூறி வீடியோ காலை காண்பித்துள்ளார். வீடியோ காலில் பேசிய உதவி ஆய்வாளர் உங்கள் முகத்தை காட்டும்படி கேட்டுள்ளார். தான் சிபிஐ அதிகாரி என்றும் எங்கள் முகத்தை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்றும் கூறியுள்ளனர். ஆத்திரமடைந்த உதவி ஆய்வாளர் அவர்களை கோபமாக திட்டியதால் எதிர்த்தரப்பில் இருந்தவர் இந்தியில் பேசி இணைப்பை துண்டித்துள்ளார்.
Can you please switch on your video, sir? I've been asking this since morning. You didn't switch on. Cheating down, sir. Can you please switch on the video?
I can't switch on my video camera, okay?
Sir, you are from Mumbai Police only, right?
Yeah.
You just see, I am in a police station, Chennai police station. Here I have a sub-inspector here next to me. You please switch on your video. We just want to see you.
Come to the Mumbai police.
Where do you want to come?
Hey, bloody fool.
Today you have to come in the Mumbai police station.
You come the video call. Bloody nonsense. You come the video call, Ra.
நீண்ட நேரமாக போலீஸ், சிபிஐ அதிகாரிகள் என பேசிய நபர்கள் போலியான பணம் பறிக்கும் கும்பல் என தெரியவந்ததை அடுத்து தனது பணம் தப்பியதாக பெருமூச்சு விட்டார் முருகேஷ்.
ஸோ லக்கிலி இந்த இதில் வந்து நான் ஏதோ தப்பிச்சிட்டேன். ஆனால் எவ்வளோ பேர் வந்து இந்த நான் ஐடி பேக்ரவுண்ட் இதெல்லாம் இருக்கிறதுனால எனக்கு தெரியும், ஓரளவுக்கு தப்பிச்சிட்டேன். ஆனால் நிறைய பேர் இப்போ வயசானவங்க இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கால் வரும்போது பயந்து போய், நானும் பயந்தேன், அவங்களும் பயந்து இந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு அவேர்னஸாக இது வந்து கண்டிப்பாக மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி கால்லாம் வந்து வந்ததுன்னா பயப்படக்கூடாது. கால் வந்ததுன்னா இமீடியட்டாக பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீங்கள் அப்படியே பேசிக்கிட்டே போயிடுங்க. அங்கே போய் அவங்கள பேச விடுங்க, நீங்கள் எதுவும் பேசாதீங்க அப்படிங்கிறது தான் நான் ஒரு அவேர்னஸாக இந்த வீடியோ மூலயமா, இந்த அப்டேட் மூலயமா சொல்ல விரும்புறது.
சமீப காலமாகத்தான் சிபிஐ அதிகாரிகள் என கூறி பலரிடம் மோசடியில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர்களை எளிதில் பிடிக்க முடியாது என்பதால் பொதுமக்கள்தான் விழிப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். ஒரு தனியார் கொரியரில் இருந்து பேசுவதாக தொடங்கிய போலீஸ், சிபிஐ அதிகாரி என்ற போர்வையில் போலியான நபர்கள் பணத்தை கொள்ளையடிக்க பல்வேறு நூதன முறைகளை கையாண்டு வருகின்றனர். எனவே மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர்.